ஏத்தா மேல ஏத்தா.
காட்டணும்டி. எங்கடி பச்சடி காணோம்? ஓ பச்சடி தானா? எங்கடி காணோம்? ஏய் உண்டு ஏமா உண்டியா திண்டாலுங்க பாறேன், தராளுங்களா பாறேன் எங்களுக்கு. ஏய் எனக்கே வாசு நீ சாப்பிடல பானிபூரி? நாங்கெல்லாம் பானிபூரி சாப்பிட்றோமே. இந்தில அடிக்கிறியா பேசாம? பேச மாட்டேன்.
அவளை எடுக்காத.
உன்னை எடுக்கல. வை.
ஏய்,
நான் வந்தேன்னா கிளம்பிடுவேன். அப்புறம் நான் அங்கேயே இருக்கிறது. லீவ் போட்டு வண்டியெல்லாம் இங்கே விட்டுட்டு வந்துடுவோம் டோல்கேட்ல.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொந்தத்துக்குங்க.
வண்டியெல்லாம் விட்டுட்டு தான் வருவேன். ஏன் நான் வந்தேன்னா ஒரு வாரம் லீவ் போட்டு நானும் அவளும் தான் வரோம்.
ரொம்ப இருக்கும்.
சுத்தி பார்த்துட்டு ஜாலியா லீவ் போட்டு வந்து வரேன். வேலைக்கு அப்புறம் எடுக்க மாட்டாங்க. வந்தேன்னா ஒரு வாரத்துல எல்லாத்தையும் பார்த்துட்டு கிளம்பிடுவேன். வரேன் ப்ரோ, போ ப்ரோ.
ஏய், என்னையும் சேர்த்துலாம் வலிக்கூடாது சொல்லிட்டேன்.
ஏ அவன் அங்க பாரு, இங்க காலை நீட்டுமோ, இப்படி உட்காருமோ.
ஈடு ஈடு ஈடு.
நீ கூப்பிட்டு வந்தோம்மா. உட்காரு, உட்காந்துட்டியா? சூப்பர். இல்லை நான் உட்காந்துருக்கிறதுக்கு உட்காந்துருவியா? அதுவும் நல்லா தான் இருக்கும்.
ஏ நம்ம இருக்க சொல்லுங்க.
பாசே அப்படியே இதையும் போடுறா டே எங்களையும். பாசே அப்படியே அப்படியே திருப்புடா. ஏ எங்க போறது? பாசு திருப்புடா சரீன. ஏய்
அங்க விட்டாடா.
சரி இங்க காலை இங்க உட்காந்துக்க அப்படி. ஆ பாசு காட்டுறா. பாசு அங்கேயும் காட்டு இங்கேயும் காட்டு. அப்படியே இல்லை சாமி.
ஏய் ஏய் நடிக்காதீங்க.
டாட்டா போயிட்டு வந்துருவல்ல. Angel bye bye.
Bro புடி ப்ரோ, விளையாடாத ப்ரோ.
ஏ பாய் பாய்.
எப்படி பண்றாரு பாரு.
அது பயமா இருக்கு. டேய்
<laughs> ஏய் வலி கூடாது.
வயசு வயசு
ஏய் என்ன அழ முடியாது.
ஏய் வயசு வா வயசு.
ஏய் மேல தண்ணி ஊத்துது.
எடுத்துட்டியா?
அனிதா மேல ஊத்திட்டு ரெண்டு போட்டு போட்டு எருமை மாடு.
ப்ரோ பாஸ் தள்ளிடலாமா? தள்ளிடலாமா?
ஏய் எனக்கு வாய் வலிக்குது, தள்ளாதீங்க என்ன.
Vlog vlog.
நல்லா இருக்கீங்க. இப்ப பாத்தீங்கன்னா போட்ல போக போறோம். இங்க ஆப்பிரிக்கா போக போறேன்.
எங்க போயிட்டு கால் பண்ணுவியா ப்ரோ? ஏன்னா காசு இருந்தா அமுச்சு விடு போகும்போது. வச்சு.
கால் சூப்பர் கால் மாட்டிச்சு.
ஏய் ஏய் தள்ளாதப்பா.
கால் மாட்டிச்சு.
தமிழ தள்ளுவாங்க, நீ வா.
ஏய் குர்ரா உட்கார.
ஏ உடம்புலாம் ரெட் ரெட் ஆகிடாது. அந்த பஞ்சு சொல்லிட்டேன்.
ப்ரோ கால் உள்ள சரியான ஒரு படி ப்ரோ.
பத்தி பட்டியில.
அங்க ஏன்டா போற? பாசே அங்க பள்ளம்டா. சரி நான் வேற கட் பண்ண கட் பண்ணிட்டேன். கிட்ட போகுது எனக்கு.
ஏய் எனக்கு பயமா இருக்கு, என்னடா வச்சுருவாங்க.
ஏ அங்கேயே வச்சிரு வயிற்று போனேன். ரொம்ப ஆழமா இருக்காமோ? ஏன் ஆழமே இல்ல வச்சி.
அதான் சொன்னேன் நான் தான்.
ஐயா ஆனா அடிச்சிட்டு மட்டும் போகுதுல.
போங்க லாஸ்ட் தெரியுமா போங்க.
ஏ வா வா, நான் கூட்டிட்டு போறேன் வா.
ஏய் இப்ப ஏறிட்டு அங்க இருந்து இறங்கி வாங்க.
நல்லா
அதான் அது வீடியோ தான் நல்லா இருக்கும்.
ஏய் இறங்கலாம் முடியாது.
லாகுடி, லாக் எடுக்கலாம் நம்ம. எல்லாரும் குளிச்சதெல்லாம் எடுத்தீங்களா? அனுப்பி விட்டுருங்க, லாக் போடலாம் புதுசா.
ஆமா காலு இரு, இங்க இருந்து ஏறு.
வா. இது ஆழமே இல்ல பயப்புது. புளி மும்பை போற வரைக்கும் இதான் குளிச்சுட்டு போ.
ஏய் இரு, இரு, பல்லுக்குதுங்க.
இருக்கா
பைக் போறேன், எப்படி பைக் போறேன்?
பயந்தாங்கோலி அது
அது பயந்தவங்களுக்கு தான் நான் இங்க சும்மா இது வா வா போலாம்.
ஏம்மா ஏன் நான் வரல, நான் உட்காந்துக்கிறேன், என்ன விட்டுருங்க.
உட்கார முடியாது, அடிச்சிட்டு போகுது.
ஆ நான் போயினே இருக்கிறேன்.
அந்த டப்பா வேண்டி விட்டீங்களா, அதுலயே செலவு விளையாடணும்.
டப்பா கவுருது.
ஆ இல்ல வாட்சி
ஏய் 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 இருடி.
சாவி வேற வண்டியிலே விட்டாங்க.
ஆமா ஆ
ஏஞ்சல் வண்டி சாவி வண்டியிலே இருக்கா? ஏஞ்சல்
ஒன்னாவது வண்டி இடத்துல
ஏ பாக்கெட்ல எதுவும் இல்லல்ல.
வண்டி யாராவது எடுத்துட்டு போவாங்க.
சீ இத்தனை வண்டி நிக்குது.
வா வா.
ஆமா மோந்த அடிச்சுன்னு
போயிச்சா தண்ணியில?
போல போச்சுனா
வா வாமா, ஏறி முன்னாடி இங்கே நின்னுட்டு இருக்கா இவ. வா
அங்க கூட
இங்கேதான் நிப்பியா? அப்போ நான் தாண்டி அடிச்சு.
ஆமா. ஏய் நீ போகாதடி, எனக்கு
அவளையாச்சும் ஒரு அவளாச்சும் ஓட்டம். வாடி தமிழ ஏறா.
இது எங்க போகும்?
ஏ விளாக் எடுக்க அப்பதான் நல்லா இருக்கும். அது நல்ல நல்லதா போடலாம்டி. ஏறு.
ஏய் இங்க என்ன
வாசனை போயிட்டே இருக்கா. டே காப்பாத்துங்கடா டே.
ஏ அவளுங்களை ஏத்தா மேல ஏத்தா.
ஏ போது.
ஏ போடா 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 போடா.
ஏய் ஒண்ணுமே அடையில்றா.
ஏய் என்ன என்ன
ஏ கோழிக்கு ஏதோ ஆயிடுச்சு. தீனா தீனா.
ஹோய், ஜாலியா என்ஜாய் பண்ணோம். வீட்டுக்கு கிளம்ப போறோம் இப்போ. பஸ் இந்த பக்கம் வந்துரு. ஏ எல்லாம் இந்த பாக்க பாருங்கடி இந்த பக்கம். அம்மா உங்க வாமோ நீயும். ஏ எங்க பாய் சொல்லுங்க எல்லாம்.
யோ யோ இவ்வளவு காசு வச்சுன்னுக்குறான்பா.
வைஷோ
போகும்போது
ஏய் பாய் சொல்லுங்க.
அவளுக்கு எல்லாம்
ஒரு வீடியோ செம்மையா குளிச்சோம். ஓகே அப்படியே வாங்க பின்னாடி. அங்க காட்டு பின்னாடி.
இல்ல இல்ல அது நான்
இந்த கையெடு ப்ரோ, இந்த கையத்தை தான் பாரு. என்ன
முன்னாடி அவங்க எடுக்கிறாங்க எல்லாத்தையும் முன்னாடி. நான் அது எடுத்துட்டேன். ஏ கும்பலா வாங்க.
அதிகமாக
ஓகே
பைத்தியம் மாதிரி இந்த சட்டையில.
ஆ ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். ஏய் உண்டு ஏமா உண்டியா திண்டாலும் போறேன் தராலும் போறேன். ஏய் எனக்கே வாசு நீ சாப்பிடல பானிபூரி? நாங்களாம் பானிபூரி சாப்பிட்றோமே.
நான் பானிபூரி சாப்பிடுறேன்.
உன்னை வேற எடுக்கிறாங்க வாயா மூஞ்ச போறவங்க ஏன் சண்டை போடுறாளுங்க. ம் ஓகே
இது நான் தரேன், இது நான் தரேன்.
வரலாம் ஸ்டார்ட்.
வலி வலி விடு வலி விடு.
பிரியாணி. ம் இன்னைக்கு பிரியாணி செம என்ஜாய், சண்டே ஸ்பெஷல். ஜாலியா சுத்திட்டு வந்துட்டு இப்போ நம்ம பிரியாணி சாப்பிட போறோம் இன்னைக்கு.
வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம்.
வாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, எல்லாரும் சாவ போலாம். நீச்சி திருவினையாகும் வயசு செத்தான்.
இல்ல வயசு நீ நாலாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்துச்சு, அதனால வயசு நீங்க ட்ரீட் வைக்கிறாங்க பிரியாணி.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, சும்மா சிக்கன் எடுத்தோம் பிரியாணி செய்யறோம், அவ்வளவுதான்.
வாங்க சாப்பிடும்.
இந்த பிரியாணி இந்த பிரியாணி வேணும்னா ஸ்விக்கில ஆர்டர் பண்ணுங்க, நான் அனுப்பிச்சு விடுறேன் பசங்க.
யாரெல்லாம் சாப்பிடுன்னு ஆசைப்படுறீங்களோ இந்த பிரியாணி வாங்கிக்கோங்க.
ஏய் பிரியாணி நல்லா காட்டணும்.
தயிர் பச்சடி காட்டுறீ பிரியாணி.
எங்கடி பச்சடி காணோம்? ஓ பச்சடி தானா? எங்கடி காணோம்?
ஓ சொல்லி தொலைடா, சொல்றா.
இவங்க தான் இந்த பிரியாணியை செஞ்சாங்க. எங்கடி காட்டு தெரியும் நாடு இல்ல முன்னாடி இன்னும் நல்லா கிளியரா தெரியும்.
பேக் கேமரா நல்லா இருக்காப்பா?
நம் என் போன் தான் நல்லா இருக்கும்.
ஓகே
உன் ஐடி அரிசி அதிகமா போட்டுனாங்க.
தூக்கி நல்லா
உனக்கென்ன ஆயிரம்.
எங்கடி எடுக்கிறாங்க?
ஏய், எங்கேயோ போகுது.
இவன் எங்கடி எடுத்துட்டு இருக்கான்? மேல தூக்கி நீ எடுத்தாலே எல்லாருமே தெரியும். ஓகே,
பாய், நல்லா பாய் சொல்றேங்க.
வந்துட்டா வந்துட்டா ஒருத்தி அங்க உட்காந்துக்கோ.
வந்து வரேன்.